வெற்றிமாறனுடைய கம்பெனி ஆர்டிஸ்ட் தான் தனுஷ் அப்படின்ற ஒரு டாக் இருந்தது. அதை உடைக்கணும். அதை தாண்டி வந்து வெற்றிமாறன் ஒரு ஒரு யூனிக்கான ஒரு டைரக்டர். குறிப்பாக வெற்றிமாறனும் சூர்யாவும் இணைந்து படம் பண்ணால் எப்படி இருக்கும், அதுதானப்பா வாடிவாசல், வாடிவாசலுக்கு செட்டெல்லாம் போட்டு காலமெல்லாம் கொண்டு வந்து அவ்வளோ ப்ரீ ஷூட்லாம் எடுத்து அப்புறமா படம் நடக்கும் நடக்காது, நடக்கும் நடக்காது, இருக்கும் இருக்காது அப்படின்னு ஒரு வழியாக அதை எதுவுமே எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் எந்த அறிவிப்பும் இல்லாமல் அதை அப்படியே விட்டுட்டாங்க வந்து. அதை தாண்டி வெற்றி வெற்றிமாறன் சிலம்பரசன் கூட்டணி அப்படின்னு இது நடக்குமா? வெற்றிமாறனுடைய மைண்ட் செட்டுக்கு வந்து வெற்றிமாறன் எதிர்பார்ப்பதை எதிர்பார்ப்பதை எஸ்டிஆரால் கொடுக்க முடியுமா? இல்லை எஸ்டிஆருக்கும் அவருக்கும் ஒத்து போகுமா? இப்போ தனுஷுக்கும் வெற்றிமாறனுக்குமான ஒரு புரிதல் இருக்குது. அந்த புரிதல் இங்கே சரியாக வருமா? வழக்கம் போல் சிலம்பரசன் மீதான ஒரு விமர்சனம் என்னன்னா லேட்டாக வருவார், அப்புறமா அவரே வந்து டைரக்ஷனில் தலையிடுவார், ஷார்ட் பிரிப்பார், லைட்டிங் பற்றி பற்றி பார்ப்பார். அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா சின்ன வயசுலேருந்து சினிமாவில் ஊறின ஒருத்தர் வந்து இந்த கேமராவில் எந்த லென்ஸ் போட்டிருக்காங்க, என்ன ஃபில்டர் போட்டிருக்காங்க முதல் கொண்டு தெரியும் வந்து. அதை வந்து ஒரு படைப்பாளிகிட்ட வந்து சொல்லக்கூடாது. அதாவது வெற்றிமாறன் மாதிரியான இயக்குநர்கள்கிட்ட வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் சொன்னால் அவர்லாம் ஒத்துப்பாரா? அதனால் எஸ்டிஆர் படம் கூட வாய்ப்பில்லை ராஜா அப்படின்ட்டு. அப்புறம் அதுக்கான ப்ரொமோ ஷூட்லாம் கூட சென்னை எக்மோரில் இருக்கிற மியூசியத்தில் ஷூட் பண்ணாங்க. இல்லைங்க இதெல்லாம் சும்மா அதான் இந்த படம் ட்ராப் ஆகி போச்சு அப்படின்னாங்க. அப்புறம் கலைப்புலி தான் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார், படம் கன்ஃபார்ம். அதை தாண்டி வந்து ஒரு ப்ரோமோ ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறோம், அந்த ப்ரோமோவை தேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறோம் ரசிகர்களுக்காக அப்படின்னு தமிழ்நாட்டில் உள்ள சில குறிப்பிட்ட தேட்டர்கள்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அதில் பாருங்கள் ஒரு விஷயம் வந்து அந்த தேட்டரில் வந்து அந்த ப்ரோமோ பார்க்குறதுக்கு பதினஞ்சு ரூபா தான் டிக்கெட் அப்படின்னாங்க. வந்து கவுண்டரில் போய் நிறைய பேர்லாம் டிக்கெட் கேட்டப்போ சில தேட்டரில், எந்த தேட்டரில் இருந்தாலும் நான் நமக்கு தெரிஞ்ச ஒரு தேட்டரில் போய் கவுண்டரில் கேட்டதுக்கு கொடுக்க முடியாதுங்க, கவுண்டரில் ஆன்லைனில் போய் புக் பண்ணிங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ணால் அந்த டேக்ஸ் இந்த டேக்ஸ் எல்லாம் சேர்த்து ஐம்பது ரூபா ஒரு டிக்கெட்டு அப்படின்னு ஒரு நாலு பேர் பார்த்துருக்காங்க, இரநூறுபா. ஓகே, வியாபாரம் என்பது இங்கேருந்தே தொடங்க வேண்டியது தானே வந்து கமர்ஷியல் தானே. இன்றைக்கி சினிமாவே கமர்ஷியல் தானே. அரசன் சிலம்பரசன் அரசன் வச்சாச்சு. வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வெற்றிமாறனுடைய ஃபேவரட் இளையராஜா தானேங்க மியூசிக் பண்ணுவார் அப்படின்போது அனிருத் உள்ளே வந்துட்டார். அனிருத் வந்து ஒரு கமர்ஷியலாக திங்க் பண்ணக்கூடியவர். வெற்றிமாறன் வேறொரு தளத்துக்கு கொண்டு போக செல்லக்கூடியவர். வந்து ஒரு இசையாகட்டும், ஒரு கதையாகட்டும், ஒரு சினிமா ஆகட்டும், அதெல்லாம் வந்து இதுக்கு மிக்ஸ் ஆகுமா, இது கரெக்டாகுமா அப்படின்பொழுது அதெல்லாம் சரியாகுங்க. ஏன்னா பெரிய பட்ஜெட் படம், ஒரு பெரிய வியாபாரம் இருக்குது இந்த படத்து மேலே. சிம்புக்கும் வந்து ஒரு கம்பேக், வெந்து தணிந்தது காடு, அது இதெல்லாம் படம்லாம் நடிச்சார். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் மாநாடு பற்றி தான் பேசியிருக்கோம். மாநாடு வந்து ரொம்ப நாள் ஆகுது எப்பா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருந்தது. ஓகே, அரசன் எப்படியாப்பட்ட இதுவாக இருக்கும், பயங்கர செலிப்ரேஷன்லாம் வந்து கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க வடபழனியில் இருக்க கமலா தேட்டரில். நம்ம கூட இன்றைக்கி யூடியூப்பில் வந்திருக்குது. யூடியூப்பில் கூட பார்த்தீங்கன்னா எந்த தளத்தில் வந்திருக்குன்னா அனிருத்தோடைய சேனலில் வந்திருக்குது. என்னென்னு கேட்டால் அநேகமாக அவருடைய பிறந்தநாள் பரிசாக அதை கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் வந்து வச்சுக்கோங்கன்னு.
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு கேங்ஸ்டர் கதை, ஒரு வட சென்னையை மையமாக வைத்து எடுக்க போகிற கதையாக இருக்குன்னு பார்த்தேன். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இளைஞர்களை வந்து கட்டுப்படுத்தவே முடியல. ஆளாள் கையில் அருவாள் அதையும் தூக்கின்னு ஒரு பக்கம் வந்து வன்முறை, அதாவது அடிதடிலாம் ரொம்ப சர்வசாதாரணம்பா அப்படின்னு நினைக்கிற போது திரும்ப திரும்ப இந்த படத்தை ஏன்பா எடுக்கிறீங்க, இதே கதையை ஏன் எடுக்கிறீங்க? அதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே உடம்பு முழுக்க இதுவாகி போய் simbu அப்படி நிற்கிற காட்சியெல்லாம் இருக்குது. அப்புறமா நெல்சனை வச்சு ஏதோ ஒரு இது பண்ணியிருக்காங்க. அவர் ஒரு ரவுடியை பற்றி கதை எடுக்கிறாரு பொழுது, இது இதெல்லாம் போட்டுங்க, அது அதெல்லாம் எடுத்துருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு, சார் யாரை நடிக்க வைக்க போகிறீங்க, தனுஷ் நல்லா நடிப்பார், நல்ல பர்ஃபார்மர் அப்படின்னு தனுஷை கலாய்க்கிறாரா இல்லை தனுஷ் புகழுறாரா, இது வெற்றிமாறன் எப்படி ஒத்துக்கிட்டாரு, தனுஷுக்கும் சிம்புவுக்கும் இன்னும் அந்த ஒரு பகை ஓடிக்கிட்டு இருக்கா, அந்த சண்டை இதுவாகிட்டு இருக்கா, சோஷியல் மீடியாவில் போடுறது தான் அது. அதை தாண்டி யார் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதோ அவங்க மேலே ஏறி போக வேண்டியது தான் அந்த சினிமாவில் வந்து. இன்னும் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா, ஆனால் சிம்புக்கு ஒரு கம்பேக் தேவை, வெற்றிமாறன் மாதிரியான படத்தில் simbu நடிக்கணும் அப்படின்னு KalaipuliSThanu தொட்டி ஜெயான்ற படத்தை பல வருடங்களுக்கு முன் simbu வச்சு எடுத்தார். நிறைய பஞ்சாயத்துக்கள்லாம் செஞ்சு இந்த படம் வந்து அப்படியே வந்தது. ஆனால் ஒரு ஆவரேஜான படமாக இருந்தது. விஎஸ் துரை இயக்குன அந்த படம் அவருடைய முதல் படம் அது. அந்த படத்தை கூட அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நார்த் மெட்ராஸோடைய ஒரு கேங்ஸ்டருடைய கதை. இந்த ப்ரோமோ பார்க்கும்போதெல்லாம் கூட தெரியுது, கோர்ட்டில் போய் அப்படி நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்சோன்னா உன் மேலே மூணு கொலை இருக்குது, ஒத்துக்கிறியான்னு ஜட்ஜம்மா கேட்குறாங்க. இல்லைம்மா எல்லாம் வந்து சும்மா திணிக்கப்பட்ட இது அப்படின்னு சொல்லி அவர் நடந்து வராப்புல simbu. தென் சென்னையில் பிரபலமாக இருந்த ஒரு ரவுடியுடைய கதை அப்படின்னு பேசிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை தெரியல. ஆனால் கதைக்களம் வட சென்னை அப்படின்னு பேசுகிறாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த படத்திற்கு அனிருத் அப்படின்னு அது கூட போட்டிருக்காப்புல வந்து ட்வீட் பண்ணியிருக்காப்புல simbu, என் அன்பு அணிக்கு நன்றி, உன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள், கனவு நனவே ஆகிப்போச்சு, ரொம்ப நாளாக நம்ம சேர்ந்து பண்ணணும்னு இருந்தோம், இப்போ ரெடி ஆகிடுச்சு, நம்ம ரெண்டு பேரும் இந்த களத்தில் இறங்கிட்டோம் அப்படின்ற மாதிரியான ஒரு புகழ்ந்து ஒரு வாழ்த்தோடு சேர்ந்து இதெல்லாம் போட்டிருந்தார். ஆமாம், சிம்புவும் அனிருத்தும் ஏன்பா படமே பண்ணல அப்படின்னு கேள்வியெல்லாம் இருந்தது. அப்படியே ரீமைண்ட் பண்ணி பின்னாடி போங்க வந்து பீப் பாட்டுன்னு ஒன்று வந்து பீப் சாங் பெரும் பிரச்சனையாச்சு வந்து. பீப் சாங் வந்து ஐயோ போகிற இடம் பூரா ஒரே அமக்களம், மாதர் சங்கங்கள் மகளிர் அமைப்புகள்லாம் கடும் கண்டனம் வந்து இவங்கெல்லாம் வந்து பிடிச்சி உள்ளே போடுங்க, ஆச்சா போச்சா சமுதாய சீர்கேடு, குறிப்பாக பெண்கள் மீது இவ்வளோ பெரிய வன்மத்தை வக்ரத்தெல்லாம் இந்த பாட்டில் கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க, இதெல்லாம் நியாயமா அப்படின்லாம் கேள்வி கேட்டு பெரும் பிரச்சனையாகி அப்புறமா கடைசியில் அனிருத் வந்து இந்த மியூசிக்கே போடல, பாட்டும் பாடல, இதுவே பண்ணல, எனக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு அப்பீட் ஆகிட்டார் வந்து. அப்புறமா வந்து நான் கேள்விப்பட்டது என்னன்னா, சிம்புக்கு யாரோ சில ஆலோசனைகள்லாம் சொல்லி அந்த தம்பி கூட சேராத, நல்ல பையன் கிடையாது, நீலாம் வந்து தனியாக இரு அப்படின்லாம் சொல்லி பிரித்து விட்டதாக ஒரு தகவல்லாம் இருந்தது. ஏன்னா முழுக்க முழுக்க simbu மேலே தான் அத்தனை பழியும் வந்தது. அந்த பிக் ஸ்பாம் அப்போ அப்படி பற்றி தெரிஞ்சிருந்து. அப்புறம் இடையில சிம்புலாம் பேசும்போதெல்லாம் சொல்லியிருந்தார், நானும் அணியும் சேர்ந்து ஒரு படம் பண்ணலான்னு இருக்கோம், படம் பண்ண போகிறோம், ஒரு நல்ல கதை அமைஞ்சதுன்னா அந்த கதைக்களத்துக்குள்ளே நாங்கள் வரலான்னு இருக்குன்ற மாதிரி. ஓகே, அரசனுக்குள்ளே வந்தாச்சு. அரசன் அசுரன் அல்லது சிலம்பரசன் அரசன் எப்படியோ தெரியல. ஓகே, வெற்றிமாறன் சில விஷயங்களில் விடாப்பிடியா இல்லை, பல விஷயங்களில் விடாப்பிடியாக இருப்பார், காம்ப்ரமைஸே ஆக மாட்டார். அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ப்ரொடியூசராக இருந்தாலும் சரி, இறங்கி வர மாட்டார் அப்படின்னு. அதுக்கெல்லாம் simbu ஒத்து வருவாராப்பா அப்படின்னா, ஏம்பா அவர் simbu தான் நடிக்க ஒத்துக்கிட்டார், ஒத்து வருவாரான்னா என்ன அப்படின்னா, சினிமாவில் எது வேணாலும் நடக்கலாம் இல்லைங்களா? ஈகோ தானே, ஈகோ கிளாஷ் ஆகும், நீ பெருசா நான் பெருசான்னு வரும். அப்புறம் அந்த மார்க் பண்ண இடத்துல நான் நிற்க மாட்டேன், பொதுவாக சொல்கிறேன், நீங்கள் என்ன மார்க் பண்ணுறது, அந்த இடத்துல தான் நான் நிற்பேன், கேமரா அங்கே கொண்டு வந்து மாற்றுங்க, அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும். இதில் அப்படி வாய் வாய்ப்பே இல்லை. காரணம் என்னன்னா, திரும்பவும் சொல்கிறது தான், சிம்புக்கு ஒரு கம்பேக் தேவை, சிம்புக்கு ஒரு வெற்றி தேவை. வெற்றிமாறன் தனுஷோடைய கம்பெனி ஆர்டிஸ்ட், கம்பெனி டைரக்டர் அப்படின்றத உடைக்கணும் அப்படின்னா simbu கூட ஒரு படம் பண்ணணும்னு இந்த ப்ரோமோ ரிலீஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா டிஆர் வந்து பயங்கர உணர்ச்சி வசப்பட்டு பேசினார். வந்து கண்டிப்பாக அவருக்குள்ளேயே கூட இருக்கும் வந்து தன் மகன் ஒரு சின்ன வயசுலேருந்து குழந்தையிலேருந்து அவர் ஒரு நட்சத்திரமாக கொண்டு வந்து அப்படி வந்து என்ன சொல்கிறது, உலுக்கி உலுக்கி அவரை நடிக்க வச்சவர் வந்து. அப்படி வந்து எங்கள் வீட்டு வேலன் சமயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தன் மகனை பார்த்து ரசித்தார் அந்த முதல் படத்துலேயே வந்து. அவருடைய வளர்ச்சி உண்மையிலேயே simbu இன்னைக்கு ஒரு கரெக்டான ஃபார்முக்குள்ளே போயிருந்தா இன்னைக்கு தமிழ் சினிமாவில் நம்பர் ஒன் நடிகர் அப்படின்ற மாற்று கருத்து கிடையவே கிடையாது. சரி, ஓகே, காலமும் சூழ்நிலையும் இறைவனும் இயற்கையும் தர விஷயங்கள் தான் இதெல்லாம் வந்து. அப்புறம் மிஸ்கின் அந்த விழாவுக்கு வந்து ரொம்ப பயங்கரமாக பேசியிருந்தார். வந்து மிஸ்கின் என்ன பேசியிருந்தாருன்னா, simbu வந்து இந்தியாவிலே ஆகச்சிறந்த நடிகராக இந்த படத்திற்கு பிறகு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னாரு. வெற்றிமாறன் படத்தில் எனக்கு வந்து ஒரு டீ கொடுக்குற வேலை, இல்லை டீ ஆத்துற வேலை, டீ குடிக்கிற வேலை, ஏதாவது ஒரு கேரக்டர் ஒரு சின்னதாக கொடுத்தா கூட நான் நடிக்கிறதுக்கு ரெடியாக இருந்தேன் அப்படின்னாரு. simbu பற்றி ஏகப்பட்ட புகழ்ச்சியோடு பேசிக்கிட்டு இருந்தார். அப்புறம் அதுக்கான காரணத்தையும் சொன்னார். simbu நானும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறோம், அதுக்கு ஒரு நல்ல தயாரிப்பாளர் தான் கிடைக்கல அப்படின்னு. சரி, இந்த simbu படத்துக்கு ஏன் வந்து மிஸ்கின் வந்து பேசணும் அப்படின்னா, ட்ரெயின் ஒரு படம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் KalaipuliSThanu தயாரிச்சுக்கிட்டு இருக்காரு. தயாரிச்சுக்கிட்டு இருக்காரா அல்லது தயாரித்து முடிச்சிட்டாரான்னு தெரியல. விஜய் சேதுபதி அதில் கூட சில பஞ்சாயத்துக்கெல்லாம் நடந்தது அப்படி இப்படிலாம் ஒரு மேடையெல்லாம் கூட மிஸ்கினே ரொம்ப இதுவாக சொல்லியிருந்தார். முதலாளி பணம் கொடுத்துட்டீங்களா முதலாளி, இன்னும் கொஞ்சம் பணம் கொடுங்க முதலாளி, அதெல்லாம் முதலாளி கொடுத்துருவாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தார். அது ஏதோ ஒரு இது போய் ட்ரெயின் அப்படியே தான் இருக்குது, தண்டவாளத்திலே இன்னும் கிளம்பலை அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால் அதுக்காக பேச வந்தவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ simbu மிஸ்கின் சேர்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்னா, வெற்றிமாறன் மிஸ் சிம்புவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இதுவாக இருக்குது. simbu மிஸ்கின்னா எப்படி எப்படின்னு விடா கொண்டன் கொடா கொண்டன் கொடா கொண்டன் விடா கொண்டன் மாதிரியா இருக்கும். Right, okay. சிம்புக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றி தேவைங்க. அந்த வெற்றி arasan வெற்றியாக இருக்குமா அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கணும். இந்த ப்ராஜெக்ட் உண்மையிலேயே நல்லபடியாக நடந்து வடசென்னையுடைய ஒரு பகுதியை அல்லது தென் சென்னையில் வாழ்ந்த அல்லது தென் சென்னையில் இருந்த ஒரு பிரபல தாதாவுடைய கதையா, ரவுடியுடைய கதையா அப்படின்லாம் ஒன்றும் தெரியல. ஓகே, இனி போக போக தான் தெரியும். ப்ரோமோவை விட்டே ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கொண்டு வந்திருக்காங்க. இனி வரக்கூடிய அப்டேட்டில் அதெல்லாம் தெரியும். படம் எப்போ முடியும், ஏதா முடியும், அதனுடைய அப்டேட் என்ன, அது டீசர் ட்ரெய்லர் எல்லாம் யாமரியன் பராபரமே. இதற்கு அப்புறம் வரத்தை தான் வச்சு தான் பொருந்தும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.